கிராமங்கள்ல ஏன் உளவியல் நிபுணர்கள் இல்ல? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி இப்போ நூத்தி நாற்பது கோடி மக்கள் இந்தியால இருக்கிறோம். ஏழாயிரத்துல இருந்து எட்டாயிரம் அப்படின்ற எண்ணிக்கையில தான் சைக்காட்ரிஸ்ட் வந்து இருக்கிறாங்க. மூவாயிரத்துக்கும் குறைவா தான் கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட் அப்படின்றவங்க இருக்கிறாங்க. சைக்காலஜிஸ்ட் அப்படின்றவங்களோட எண்ணிக்கையே நமக்கு வந்து எந்த ரெக்கார்ட்லயுமே கரெக்டா இல்ல. ரூரல்ல இருக்கிற மக்களுக்கு மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸோட ஆக்சசிபிலிட்டி அண்ட் அவைலபிலிட்டின்றது பற்றாக்குறையா இருக்குது. ரூரல்ல இருக்கிற மக்களுக்கும் நம்ம ஆக்சசிபிலிட்டி அண்ட் அவைலபிலிட்டியை கொடுத்த மாதிரி இருக்கும். மென்டல் ஹெல்த்துக்கான அவேர்னஸ் அதிகமா இருக்கு, ஆனா அதற்கான ப்ரொஃபஷனல்ஸோட எண்ணிக்கை வந்து கம்மியா இருக்கு. என் பேர் நித்திலவாணி, நான் சைக்காலஜி ஸ்டூடெண்ட். நான் சென்னையில் படிக்கிறேன். என்னோட நேட்டிவ் வந்து திருவாரூர். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன்னா, கிராமங்களில் ஏன் உளவியல் நிபுணர்கள் இல்லை அப்படின்றத பற்றி பேச போகிறேன். இப்போ என்னோட நேட்டிவ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அங்கே மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸோட அவைலபிலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, சைக்காட்ரிஸ்ட் அப்படின்ற அவங்களோட எண்ணிக்கையே ரொம்ப குறைவாக இருக்குது. இதே சைக்காலஜிஸ்ட்டை எடுத்துக்கிட்டோம், இல்லை கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட்டை எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு அத்தாரைஸ்டு சென்டர், கவுன்சிலிங் சென்டர் வந்து எங்கள் ஊரில் இல்லை. எங்கள் ஊரில் இருக்கிற மக்கள் ஒரு சை சைக்காலஜிஸ்ட்டையோ கவுன்சிலிங் சென்டரையோ ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா, அவங்க குறைச்சலாக ஐம்பதுலேருந்து நூறு கிலோமீட்டர் இல்லை நூற்றம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணாதான் அவங்க ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படின்ற நிலமை தான் இப்போது இருக்குது. இந்தியாவை எடுத்துக்கிட்டோன்னா, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி இப்போது நூற்றி நாற்பது கோடி மக்கள் இந்தியாவில் இருக்கிறோம். நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் அப்படின்ற எண்ணிக்கையில தான் சைக்காட்ரிஸ்ட் வந்து இருக்கிறாங்க. மூவாயிரத்துக்கும் குறைவாக தான் கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட் அப்படின்றவங்க இருக்கிறாங்க. எம்எஸ்சி படித்த சைக்காலஜி ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் சைக்காலஜிஸ்ட் அப்படின்றவங்களோட எண்ணிக்கையே நமக்கு வந்து எந்த ரெக்கார்ட்லையுமே கரெக்டாக இல்லை. இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸுமே தன்னோட ப்ராக்டிஸை மேஜர் சிட்டிஸில் அமைச்சுக்கிறதுனால ரூரலில் இருக்கிற மக்களுக்கு மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸோட ஆக்சசிபிலிட்டி அண்ட் அவைலபிலிட்டின்றது பற்றாக்குறையாக இருக்குது. ரூரலில் இருக்கிற மக்களுக்கு மென்டல் ஹெல்த்தை பற்றி அவேர்னஸ் வந்து, நான் ஒரு கவுன்சிலர் மீட் பண்ணணும், இல்லை ஒரு சைக்காலஜிஸ்ட்டை மீட் பண்ணணும், கவுன்சிலிங் சென்டர் போகணும் அப்படின்னு நினச்சாலும் அவங்க ஒரு நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண தான் பார்க்க முடியும். அப்படின்றப்போ அவங்க தன்னோட மென்டல் ஹெல்த்துக்காக சைக்காலஜிஸ்ட்டை பார்க்கறது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் தன்னோட ப்ராக்டிஸை நகரங்களில் மட்டும் அமைச்சிக்காம கிராமங்களில் போய் தொடங்குனீங்கன்னா அங்கே இருக்கிற மக்களுக்கு அது பயன்பெற மாதிரி இருக்கும். ஏன்னா கிராமங்களில் மென்டல் ஹெல்த்துக்கான அவேர்னஸ் அதிகமாக இருக்குது, ஆனால் அதற்கான ப்ரொஃபஷனல்ஸோட எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்குது. நம்ம கிராமங்களில் போய் கவுன்சிலிங் சென்டர்ஸை ஸ்டார்ட் பண்ணுறது மூலியமாக இந்த பிரிட்ஜை நம்ம வந்துட்டு கனெக்ட் பண்ண முடியும். ரூரலில் இருக்கிற மக்களுக்கும் நம்ம ஆக்சசபிலிட்டி அண்ட் அவைலபிலிட்டியை கொடுத்த மாதிரி இருக்கும். இதை நான் வந்து தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ஸில் பதிவு பண்ணுங்கள்.